Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. டெமோக்ரஸி, ஜனநாயகம், நமது நாட்டோட ஜனநாயகம் ஒட்டுமொத்தமாக கேள்விக்குறியாக்கப்பட்டிருப்பதை நாடே அதிரக்கூடிய வகையிலான உண்மையை ஆதாரபூர்வமாக ஆதாரபூர்வமாக ராகுல் காந்தி அவர்கள் நமது நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. அது குறித்து தான் ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போவோம். நமது நாட்டு மக்கள் கிட்ட இருந்து எதை எதையோ தட்டி பறித்தது போதாது என்று கையில இருக்கிற மக்கள் கையில இருக்கிற கடைசி ஆயுதம் ஓட்டு. யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அதிகாரத்தை தீர்மானித்து தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் மக்கள் கையில இருக்கு. அப்படி இந்த மக்கள் கையில இருக்கிற அந்த ஓட்டுன்ற ஒரு ஆயுதத்தை கூட பாருங்க விட்டு வைக்காம எந்தெந்த வகையில தட்டி பறிக்கப்பட்டிருக்கு என்கின்ற ஆதாரத்தை ராகுல் காந்தி அவர்கள் நாடு முழுக்க அனைத்து மக்களுக்கும் புரியும் விதமாய் எடுத்து தெரிவிச்சிருந்தார்கள். ரொம்ப சிரமப்பட்டு கடுமையான ஆய்வுகளை மேற்கொண்டு வாக்காளர் பட்டியலுக்குள்ள நடத்தப்பட்ட இந்த மோசடியை ராகுல் காந்தி தெரிவித்த இந்த விஷயத்தை நாடு முழுக்க நியாயமா பார்க்க போனா கொண்டாடிடணும். ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்த இந்த ஒவ்வொரு மோசடி சம்பந்தப்பட்ட விஷயம் நமது நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் சென்றடையக்கூடிய வகையில நாடு முழுக்க உள்ள அனைத்து மீடியாக்களிலும் இந்த விஷயம் பேசப்பட்டிருக்கணும். ஆனால் எல்லாருக்குமே தெரியும், நமது நாட்டில் உள்ள பெரும்பாலான பெரிய பெரிய நேஷனல் சேனல்ஸ் எல்லாம் யார் கையில யாரோட கட்டுப்பாட்டுல யாருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்ட்டு. அப்படி இருந்தும் அதையெல்லாம் மீறி கூட ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த விஷயம் நாடு முழுக்க இன்றைக்கு பத்தி எரிய தொடங்கி. ஐந்து வகையில் வாக்காளர் பட்டியலில் நடத்தப்பட்ட மோசடி. ஃபர்ஸ்ட், போலியான வாக்காளர்கள், டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், போலியான முகவரிகள், fake and invalid addresses, bulk voters in single address. ஒவ்வொரு வீட்டு அட்ரஸ்லயும் ஒரே ஒரு வீட்டு முகவரியில் கொத்து கொத்தான வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது. இன்வாலிட் போட்டோஸ், அதாவது புகைப்படமே இல்லாமல் வாக்காளர்கள் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க ஓட்டும் போட்டிருக்காங்க. ஓட்டுரிமம் வயது வந்த புதிதான வாக்காளர்கள் சேர்க்கும் ஃபார்ம் சிக்ஸ், அந்த ஃபார்ம் சிக்ஸ மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க ஒட்டுமொத்தமாக. இதன் தொடக்க புள்ளி வாக்காளர் பட்டியல்ல இவ்வளவு முறைகேடுகள் நடத்தப்பட்டிருக்கும் இந்த மோசடியை எங்கிருந்து கண்டுபிடித்து தொடக்க புள்ளியாக தொடங்குதுன்னா கர்நாடகா மாநிலத்தில். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள சென்ட்ரல் பெங்களூர், அங்க மட்டும் ஏழு சட்டமன்ற தொகுதிகள். அந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வராத ஓட்டு ஒரே ஒரு தொகுதியில் மட்டும், மகாதேவபுரா என்கின்ற அந்த தொகுதியில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்துல லீடிங்ல இருக்காங்க பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி. சுமார் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட அந்த சென்ட்ரல் பெங்களூர்ல ஆறு தொகுதிகளில் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு விழாத ஓட்டு எப்படி ஒரே ஒரு குறிப்பிட்ட மகாதேவபுரா என்கின்ற தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்துக்கு மேல ஓட்டு விழும்? அப்படி அந்த வகையில கூட்டி கழிச்சு போட்டு பார்க்கும்போது அந்த சென்ட்ரல் பெங்களூர்ல பிஸ்கெட் ஜேபி கட்சி ஜெயித்த அந்த எண்ணிக்கை என்பது முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துக்குள்ளதான். சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் கொண்ட ஒரே ஒரு ஒரே ஒரு மகாதேவபுரா என்கின்ற சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது போலியான வாக்காளர்களை வைத்து ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு என்கின்ற உண்மையை ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிக்கிறார். அப்போ ஒரே ஒரு தொகுதியில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் கொண்ட ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு போலியான வாக்காளர்கள் மூலமாகன்னு சொல்லும் போது, அப்போ மாநிலம் முழுக்க நாடு முழுக்க எவ்வளவு வாக்காளர்கள் போலியாக சேர்க்கப்பட்டு ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு என்கின்ற உண்மையை கண்டுபிடிக்கிற வேலையில பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் இறங்கினார்கள். அங்கிருந்து தொடங்கப்பட்ட அந்த ஆய்வோட முடிவில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இத்தனை வகையில் நாடு முழுக்க வாக்காளர்கள் பட்டியல்ல மோசடி நடத்தப்பட்டிருக்கு என்று. கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற பல்வேறு மாநிலங்களில் திருடப்பட்ட இந்த ஓட்டுகளை குறித்து ராகுல் காந்தி அவர்கள் லைவா ஆதாரபூர்வமாக ப்ரொஜெக்ட் பண்ணியே காட்டியிருந்தார். ஒரே வாக்காளர், அவருடைய பெயர் கர்நாடகா மாநிலம் மகாதேவபுரா தொகுதி வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. அதே வாக்காளர் பெயர் லக்னோவில் உள்ள வாக்காளர் பட்டியல்ல பதிவாகுது. அதே வாக்காளரின் பெயர் மும்பையில் உள்ள ஜோகேஸ்வரி என்கின்ற தொகுதியிலும் பாருங்க வாக்காளர் பட்டியல்ல பதிவாகுது. இது எப்படி சாத்தியங்க? இப்போ ஒரு நபர் ஒரு ஏரியால இருக்காரு, இல்ல ஒரு ஸ்டேட்ல இருக்காரு. அந்த நபர் அந்த ஏரியாவில இருந்தோ அந்த ஸ்டேட்ல இருந்தோ மாறி வேற ஸ்டேட்டுக்கோ வேற ஏரியாவுக்கு வர பட்சத்துல அவர் அந்த ஏரியாவில ஓட்டர் ரெஜிஸ்டர்ல பதிவு பண்றாருன்னு சொல்லும் போது இதற்கு முன்பாக அவர் வேறு ஒரு இடத்துல இருந்த பதிவு செய்யப்பட்ட அந்த டீடைல்ஸ் எல்லாம் பாருங்க எடுத்துருவாங்க. எடுத்துட்டு தான் புது தொகுதியில் சேர்ப்பாங்க. இப்படி ஏரியா விட்டு ஏரியா போகும்போதே இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணும்போது, ஆனா பாருங்க ஒரே ஒரு வாக்காளரோட பெயர் கர்நாடகா மாநிலத்தில் ரெஜிஸ்டர் ஆகுது, லக்னோல ரெஜிஸ்டர் ஆகுது, மும்பைல ரெஜிஸ்டர் ஆகுது. ஆடா என்னங்க இதெல்லாம் ஒரு தப்பாங்க, கிளரிக்கல் மிஸ்டேக் ஆயிருக்குங்க. போற போக்குல யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி மாறி மாறி வந்திருப்பாங்க, கண்டுபிடிச்சு எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒன்னு ரெண்டுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனா பாருங்க நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இதே மாதிரியே நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரே வாக்காளர் பெயர் வேற வேற ஸ்டேட்ல வேற வேற தொகுதியில பதிவு செய்யப்பட்டிருப்பதை கண்டுபிடிக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். அடுத்து what a medical miracle சொல்ற மாதிரி போலியான முகவரி. ஒரு வீட்டோட எண் ஒன்னும் கிடையாது, பத்தும் கிடையாது, நூறும் கிடையாது, எண்ணே கிடையாது, வெறும் ஜீரோ, வெறும் ஜீரோ என்கின்ற எண் கொண்ட அதை போல எக்கச்சக்கமான போலியான முகவரிகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பதிவு. அடுத்து போட்டோ. ஒரு வாக்காளர்னு ஒருத்தர் இருந்தார்னா அந்த வாக்காளருக்கு ஃபேஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபேஸ் தான் போட்டோவா ஒட்டி வைப்பாங்க. அந்த போட்டோவே இல்லாத வாக்காளர் பட்டியல் பாருங்க ஆயிரக்கணக்கில் இருக்குங்களாம். அடுத்து பேரு, ராஜ்பாபுன்னு பேர் கொண்ட ஒரு நபரோட பேர் ராஜ்பாபுன்னு இருக்கிற பட்சத்துல அந்த ராஜ்பாபு பேர் தான் பாருங்க அந்த ராஜ்பாபுவோட வாக்காளர் அடையாள அட்டையில இருக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இருக்கணும்? ஒரிஜினல் ராஜ்பாபுவாக இருக்கிற பட்சத்துல ராஜ்பாபு பேர் இருக்கும். ஆனா பாருங்க H S S D H T J J O G O G A, என்னப்பா அது கோடு பேடா? கோடு பேடு கிடையாது, பேரு.
வாக்காளர் பேரு, வாக்காளரோட அப்பா பேரு, இதை போல புரியக்கூடாத வகையில ஏபிசிடியில இருக்கிற எல்லா ஆல்பபெட்ஸையும் பாருங்க யூஸ் பண்ணி இதெல்லாம் பேர்னு சொல்லி அந்த வகையில பாருங்க ஆயிரக்கணக்கான வாக்காளர் அடையாள அட்டையை யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து பல்க் ஓட்டர்ஸ். ஒரு வீடுன்னு இருக்கும் போது சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல நாலு பேர் இருப்பாங்க, அது அஞ்சு பேர் இருப்பாங்க, அமுக்கி அமுக்கி இருக்கிற பட்சத்துல ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க கூட வச்சுப்போமே. கூட்டு குடும்பமா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொன்னா கூட ஒரு எட்டு பேரு. ஆனா பாருங்க, ஒரே ஒரு வீடு, ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற ஒரு வீட்டுல நாற்பத்தி ஆறு பேர் இருக்கிறதா ஓட்டர்ஸ் ரிஜிஸ்டர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. நம்ம ஆச்சரியப்படலாம், என்னப்பா சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல நாற்பத்தி ஆறு பேரா எப்படின்ட்டு. இதுக்கே எப்படின்னா ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல எண்பது பேர், எண்பது பேருக்கு மேல அந்த வீட்டுல இருக்கிறதாக வாக்காளர் லிஸ்ட்ல பதிவாகி இருக்கு. ஒரே ஒரு அந்த வீட்டோட முகவரியில் மட்டும் பாருங்க பல்கா எண்பது பேர் தங்கி இருக்காங்கன்னு சொல்லி வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. அவங்க எல்லாம் பாருங்க ஓட்டு போட்டிருக்காங்களாம். இதுக்கே எப்படின்னா ஒரே வீட்டோட முகவரியில நாற்பத்தாறு பேர் இருக்காங்க, எண்பது பேர் இருக்காங்கன்ட்டு போலியாக தயாரிக்கப்பட்ட அந்த முகவரிக்குள்ள அந்த இடத்துல அட்ரஸ் இருக்கு, அட்ரஸ் இருக்கு, அந்த அட்ரஸ்ல பாருங்க வீடு இருக்கு. ஆனால் ஒரு முகவரியில அறுபத்தி எட்டு பேர் வாக்காளர்களாக இருக்காங்கன்ட்டு ரிஜிஸ்டர் பண்றாங்க. அந்த முகவரி எங்கன்னு தேடி போனா முதல்ல அது வீடே கிடையாதுங்களாம், அது பீர் கிளப்புங்களாம். அந்த பீர் கிளப்ல அறுபத்தி எட்டு வாக்காளர்கள் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து இதுதான் மிக முக்கியமானது, டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், போலியான வாக்காளர்கள். இந்த போலியான வாக்காளர்களுக்கு பெயர் கொடுத்து அவங்களை வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டு ஒன்னு ரெண்டு இடத்துல கிடையாதுங்க, பல்வேறு தொகுதிகளில் ஒரே நாள்ல பாருங்க வேற வேற இடத்துல மாறி மாறி இந்த போலியான வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க பதினோராயிரத்துக்கும் மேல. அதுவும் எப்படிங்க, போலியான வாக்காளர்கள் மாறி மாறி ஒரே நாள்ல வேற வேற தொகுதிகள்ல ஓட்டு போடப்பட்ட இந்த பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணிக்கை நாடு முழுக்க இல்லைங்களா, ஒரே ஒரு தொகுதியில் ஒரே ஒரு தொகுதியில் கர்நாடக மாநிலத்துல மட்டும் போலியான வாக்காளர்கள் பதினோராயிரத்துக்கும் மேல பதிவு பண்ணிருக்காங்க ஓட்டு. இது எல்லாத்த விட மிக முக்கியமான மோசடி நடந்திருப்பது, புதிய வாக்காளர் சேர்ப்பாங்க இல்லைங்களா, ஓட்டு போடுற வயது நிரம்பி புதிய வாக்காளர் உள்ள வருகின்ற அந்த ஃபார்ம் சிக்ஸ், அதை பாருங்க பல்க் பல்கா மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்களாமே. நியூ ஓட்டர்ஸ், ஓட்டு போடுற வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களை வரவேற்கும் அந்த ஃபார்ம் சிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபார்ம் சிக்ஸ் வழியாக புதிய வாக்காளர் ஒருவரை சேர்க்கிறாங்க பாருங்க, சகுந்து தேவி என்கின்ற பெயரில். அந்த அம்மாவுக்கு வயசு என்னங்க, பதினெட்டு முடிஞ்சு பத்தொன்பது இருபது அப்படிலாம் இருக்கக்கூடாது, எழுபது வயசு. என்னப்பா எழுபது வயசா? எழுபது வயசு வரைக்கும் அவங்க ஓட்டே போடலீங்களா. அதை கண்டுபிடிச்சி எழுபது வயசுக்கு அப்புறம் தான் பாருங்க அவங்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்டு ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி அந்த மாதிரி உள்ள கொண்டு வராங்க. என்னப்பா இது? ஆமாங்க, எழுபது வயசு வரைக்கும் நம்ம நாட்டுல வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனா அந்த எழுபது வயசு வரைக்கும் அந்த அம்மா ஓட்டே போட்டதில்லை. திடீரென்று அந்த அம்மாவுக்கு ஓட்டுரிமை, இதை கண்டுபிடிச்சு ஓட்டுரிமை வழங்கி அவங்கள பட்டியலில் சேர்க்கிறாங்க. எழுபது வயது கொண்ட ஒருவரை புதிய வாக்காளர் என்று கேட்டாக்கா, இது சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்தது சம்பந்தமாக ஓடுற டிவி டிபேட்ல வேமா சூசோ இல்லாம என்ன நம்ம சொல்றாங்க, ஏங்க அறுபது வருஷம் அறுபது வருஷம் பெருமை பேசுறீங்க, காங்கிரஸ் தாங்க பொறுப்பு. அறுபது வருஷமா ஆட்சி பண்ணி எழுபது வயது கடந்த ஒரு பெண்மணிக்கு ஓட்டு உரிமையே வழங்காமல் இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையான்னு சொல்லி இவங்க பாருங்க இந்த மாதிரி புதுசா இப்படி கண்டுபிடிச்சது வேமா சூசோ இல்லாம சொல்லுங்க டிவியில உட்காந்துன்னு. ஏன் இப்போ அறுபது வருஷம் காங்கிரஸ் கட்சியை விடுங்க, பதினோரு வருஷமா யாருங்க இருக்குது ஆட்சியில? பிஸ்கே ஜேபி கட்சி தான் ஆட்சியில இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது கண்டுபிடிக்கல, அந்த அம்மாவோட ஓட்டு பேரே இல்லைன்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு அப்போ பாருங்க இந்த பெயர் கொண்ட இவங்களுக்கு எழுபது வயசாயும் ஓட்டுரிமையே வழங்கப்படலன்ட்டு கண்டுபிடிக்கல. இத்தனை வருட காலம் என்ன பண்ணிருந்தீங்க? ஏன்னா பதினோரு வருஷம் பிஸ்கே ஜேபி கட்சி மத்திய அரசுல ஆட்சியில இருக்கிற சமயத்துல கூட பாருங்க எல்லாத்தையும் காங்கிரஸ் மேல பழி தூக்கி போற மாதிரி இப்பவும் இப்பவும் பாருங்க ஓட்டர் லிஸ்ட்ல பேரு விட்டு போச்சுன்னா அதையும் தூக்கி காங்கிரஸ் கட்சி மேல பழி போடுற இவங்க பதினோரு வருஷமா ஏன் அந்த மாதிரி ஓட்டுரிமை கொடுக்காம இருந்தீங்கன்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. இப்படி அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கல, இவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கல, அந்த பழியும் தூக்கி காங்கிரஸ் கட்சி மேல போட்டுதான் பாருங்க இல்லாதவங்க பேரெல்லாம் மொத்தமா சேர்த்து ஒவ்வொரு தொகுதியிலும் இவங்க தேவைக்கு என்னவோ ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு போலியான வாக்காளர்களை சேர்க்கப்பட்டிருக்கின்ற ஒரு ரகசியத்தை ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிக்கிறாருங்க. அந்த வகையில புதிய வாக்காளர்களை வரவேற்கும் ஃபார்ம் சிக்ஸ் மிஸ்யூஸ் பண்ண வகையில கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு வழக்குகள் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த ஃபார்ம் சிக்ஸ தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பதை. ஆமாங்க, தெரியாதுங்களா? அந்த முகவரியில் புதிய வாக்காளர் ஒருவர் தோன்றி இருக்கிறார், புது ஓட்டர்ஸ் வந்திருக்காரு, welcome to form six. அந்த ஃபார்ம் சிக்ஸ் வழியாக அந்த புதிய வாக்காளர் உள்ள கொண்டு வாங்கன்னு சொல்லி இந்த ஃபார்ம் சிக்ஸை மிஸ்யூஸ் பண்ண வகையில முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு வழக்குகள் கண்டறியப்பட்டிருக்கு. அடுத்து ஹரியானா, வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் இடைப்பட்ட அந்த வித்தியாசம், ஓட்டு வித்தியாசம் என்பது ரொம்ப லட்சக்கணக்கெல்லாம் இல்லைங்க, ஆயிரக்கணக்கில். வெறும் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே பாருங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த எட்டு தொகுதிகள்ல மொத்தமாவே சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கு வித்தியாச அளவில் தான் பாருங்க ரொம்ப கிட்டுக்கா ரொம்ப கிட்ட நெருங்கி பிஸ்கே ஜேபி கட்சி ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஹரியானா மாநிலத்தில் ஒரே ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் பாருங்க சுமார் ஒரு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. ஹரியானா மாநிலத்தில் உள்ள ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்குன்னு சொல்லும் போது அப்ப தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட அந்த ஹரியானா மாநிலத்துல எத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை லட்சம் கோடி வாக்குகள் திருடப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த நமது நாட்டோட நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஸ்கேஜேபி கட்சி ஜெயித்து மோடி அவர்களே மறுபடியும் பிரதமராக பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு திருட வேண்டிய அந்த எண்ணு என்னங்க திருடா? நாங்க சொல்லலைங்க, ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. பிஸ்கேஜேபி கட்சி ஜெயிச்சு மோடி அவர்கள் தொடர்ந்து பிரதமர் பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவர்களுக்கு திருட வேண்டிய அந்த எண் என்பது இருபத்தி ஐந்து எண்ணிக்கை. அந்த வகையில மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் பதவியில் நீடிப்பதற்கு தேவையான அந்த இருபத்தி ஐந்து வெற்றி பெற்ற எண்ணிக்கையில் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா வெறும் முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் பாருங்க மோடி அவர்கள் அந்த இருபத்தி ஐந்து இடங்களில் ஜெயிக்கிறார்ன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து மகாராஷ்டிரா, இதுதான் பாருங்க இருக்கிறதுலே அதிகப்படியான எண்ணிக்கை. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் இந்த புதிய வாக்காளர்கள், போலியான வாக்காளர்கள், திருடப்படும் வாக்காளர்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து அங்க மட்டுமே ஒரு கோடிக்கும் அதிகமான போலியான வாக்காளர்கள் இருப்பதையே கண்டுபிடிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியங்க? ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம்னு போலியான வாக்காளர்கள் சொன்னா கூட பரவாயில்ல. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரே ஒரு ஸ்டேட்ல மட்டும் ஒரு கோடிக்கும் அதிகமான அளவிலான போலி வாக்காளர்கள் எப்படின்ட்டு, அதுவும் பாருங்க இந்த இடைப்பட்ட நேரத்துல, இடைப்பட்ட காலத்துல சேர்க்கப்பட்ட அந்த நேரம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையில் இடையில் பாருங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களோட எண்ணிக்கை உயர்கிறது. இவ்வளவு குறுகிய காலத்தில் அந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இடைப்பட்ட இந்த குறுகிய காலத்துக்குள்ள மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு கோடி வாக்காளர்கள் புதுசா சேர்றாங்கன்னு சொல்லும் போது அந்த ஒரு கோடி வாக்காளர்கள் இதற்கு முன்பாக எங்க இருந்தாங்க? என்னங்க கேக்குறீங்க கேள்வி? அறுபது வருஷமா காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணாங்க ஆட்சி பண்ணாங்கன்னு பெருமை பேசிக்கிறாங்க. இந்த ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் விட்டு போயிருப்பாங்க. அது புதுசா சேர்ற புதிய வாக்காளர்களாக இருக்கட்டும், இல்ல அந்த ஒரு கோடிக்குள்ள இருக்கிற பழைய வாக்காளர்கள், அது ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, ஏன் இல்ல எழுபது வயசு ஆகியும் அந்த அம்மாவுக்கு ஓட்டுரிமையே கொடுக்காம இல்லையா? அப்படி பாருங்க, நாங்க கண்டுபிடித்து கொண்டு வந்து புதுசா சேர்த்த எண்ணிக்கை தான் பாருங்க ஒரு கோடிக்கும் மேல மகாராஷ்டிரா மாநிலத்துல மட்டும். ஏங்க நிறுத்துங்க, என்னங்க இது? நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அளந்து விட்டுன்னு போயினே இருக்கிறீங்க, கணக்கு வழக்கு இல்லாம. கர்நாடகா மாநிலத்துல ஒரே ஒரு மகாதேவபுரா தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி அறுநூத்தி ஐம்பது ஓட்டு வந்து திருடி இருக்காங்க, போலியான வாக்காளர் சேர்த்திருக்காங்க அப்படி இப்படின்றீங்க. ஹரியானா மாநிலன்றீங்க, மகாராஷ்டிரால ஒரு கோடிக்கு மேலன்றீங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் வேணாமா? என்னங்க ஆதாரம் இருக்கான்னு அசால்ட்டா போற போக்கில் கேக்குறீங்க. ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரம் இல்லாம பேசினாருங்க. அனைவருக்கும் தெரியும் விதமாக எலெக்ஷன் கமிஷன் ஒரிஜினல் அந்த டேட்டாவை எடுத்து போட்டு தானே பேசுறாரு. ஒவ்வொருத்தர் பேர்லயும் ஒவ்வொருத்தர் அட்ரஸ்லயும் எந்தெந்த வகையில் எப்படி எப்படி எல்லாம் மோசடி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு வாக்காளர் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக எலெக்ஷன் கமிஷன் டேட்டாவை ப்ரொஜெக்ட் பண்ணி தானே பேசியிருக்காரு. பேசட்டும், நாங்க என்ன உடைக்க முடியாதா? அதை பாருங்க, உடைக்கிறோம்ட்டு வழக்கம் போல பாருங்க, பீமா சூசோ இல்லாம பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க உடனே களத்துல இறங்குறாங்க ஆய்வு பண்றதுக்கு. எங்க ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன அந்த போலியான அட்ரஸ் சொன்னீங்களே, போலியான வாக்காளர், அவருக்கு போன் போடுங்க. அவருக்கு போன் போட்டு அவர் இருக்காரா இல்லையான்னு கேளுங்க. ஆ ஹலோ ஹலோ, யாருங்க பேசுறது? இந்த பெயர் கொண்டவங்களா நீங்க? ஆ ஆமாமாங்க, இந்த பெயர் கொண்டவங்க தான் நாங்க. ராகுல் காந்தி அவர்கள் உங்களை போலின்றாரு அப்படின்லாம் கிடையாதுங்க. அந்த பெயர் கொண்ட வாக்காளர் நான் தான், நான் இங்கே தான் இருக்கிறேன், நான் நான் உயிரோட தான் இருக்கிறேன், நான் தான் ஓட்டு போட்டுக்கிறேன், என் பேர்ல நான் தான் ஓட்டு போடுறேங்க, ஒரே ஒரு ஓட்டு தான் போடுறேன்னு சொல்லி இவங்க களத்துல இவர்களுக்கு தேவைப்பட்ட மீடியாவை இறக்கி கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரே ஒரு ஒரே ஒரு வாக்காளரை கண்டுபிடிச்சு போன் போட்டு உலகத்துக்கு ஒட்டுமொத்தமான உண்மையை நிரூபிக்கிறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிருக்காங்களாம் மீடியா வழியாக.
जी दिनेश, बताइए।
जी, दरअसल मुझे जिमी भाई जहां पहले रहते थे C double one zero three में, उन्होंने आपका नंबर दिया है। दरअसल आ, आपने देखा होगा कि आपको लेके एक दावा किया गया है राहुल गांधी की तरफ से कि आपका नाम कई जगहों पर है। हेलो।
जी बताइए।
जी, तो उसमें आपका पक्ष जानना था मुझे कि एग्जैक्टली आपका पक्ष क्या है, क्या कहना है आपका कि कितनी जगह आपका नाम रजिस्टर्ड है।
हाँ सर, मैं ओरिजिनली मैं लखनऊ से हूँ।
कहाँ पे, माफ कीजिए?
लख- लखनऊ से हूँ मैं ओरिजिनली।
अच्छा।
ओके, तो करीबन बीस साल का था, तो मेरे पेरेंट्स का घर वहीं पे लखनऊ में ही है।
जी।
वहाँ पे मैंने अपना वोटर I card मैंने बनवाया था।
जी।
ओके, दो हज़ार नौ में, राइट, सन दो हज़ार नौ में जब मैं साल का था तो उस समय मैं बॉम्बे में था।
जी।
ராகுல் காந்தி அவர்கள் கர்நாடகா மாநிலத்தில் ஒரே ஒரு மகாதேவபுரா என்கின்ற தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காரு அதிகாரப்பூர்வமாக. அது இல்லாம ஹரியானா மாநிலம், அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு கோடிக்கும் அதிகமான ஓட்டு திடீர்னு புதுசா சேர்க்கப்பட்டிருக்கின்றதை கண்டுபிடிச்சாரு. இதையெல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு ஒரே ஒரு வாக்காளருக்கு போன் பண்ணி ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன டேட்டா போலின்னு நிரூபிக்கிறாங்களாமா. ஏன் அதை உங்களுக்கு தேவையான மீடியாவை வச்சு ஒரே ஒரு வாக்காளருக்கு போன் போட்டு போலின்னு நிரூபிச்சீங்களே. இப்ப இதை பாருங்க, இந்தியா டுடே மீடியா ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன அந்த அட்ரஸ்ல உண்மையிலேயே எவ்வளவு பேர் இருக்காங்க, எண்பது பேர் இருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த அட்ரஸ் எண்பது பேர் இருக்காங்களான்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆய்வு பண்றாங்க. உள்ள யாருங்க இருக்கிறது? ஆ, நான் தாங்க இருக்கேன் நானு, நீங்க இருக்கட்டும், உங்களோட சேர்த்து எண்பது பேர் இருக்காங்களாமே. ஏன்னா வாக்காளர் பட்டியல்ல ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இந்த அட்ரஸ்ல மட்டும் எண்பது ஓட்டர்ஸ் இருக்கதாக ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த எண்பது பேரை கூப்பிடுங்க, வெயிட் பண்றோம்னு சொல்லி கூப்பிட சொல்றாங்க. ஏங்க யாருங்க சொல்றது இங்க எண்பது பேர் இருக்காங்கன்ட்டு? மொத்தமே இந்த வீட்டோட அளவே இவ்வளவுதாங்க, ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் தாங்க. இந்த வீட்டுல எப்படி எண்பது பேருக்கு மேல இருக்க முடியும்? நான் மட்டும்தாங்க இங்க இருக்கேன் நானு. இது பாருங்க என்னோட வீடு தான். சரி, நீங்க யாருங்க? பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகிங்க நானு. என்னங்க என்னங்க எந்த கட்சியோட நிர்வாகிங்க? பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகிங்க. இந்த அட்ரஸ்ல என் சொந்த வீடு தான், நான் தான் வீடு, எனக்கு தான் என் பேர் தான் இருக்கு. பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகி, பிஸ்கே ஜேபி கட்சி நான் ஓட்டு போடுறேன், நான் மட்டும்தான் இங்க இருக்கேன்றது அவரு. அரடே சூப்பர் சூப்பர், பேஷ் பேஷ், பலே பலே, ரொம்ப நன்னா இருக்கே. ஒரே ஒரு அந்த குறிப்பிட்ட அட்ரஸ்ல மட்டும் எண்பது ஓட்டர்ஸ் இருக்கிறதாக ரெஜிஸ்டர் பண்ணி வச்சு அந்த இடத்துக்கு போய் பார்த்தா இருக்கிறதே ஒரே ஒரு ஆள் தான். அதுவும் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகி. அந்த பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகி பிஸ்கே ஜேபி கட்சி தான் ஓட்டு போட்டிருக்காரு. என் வீட்டுக்குள்ள எண்பது பேர் இருக்காங்களாப்பா, எனக்கே தெரியலையே அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன டேட்டாவை நாங்க போலி நிரூபிக்கிறோம், அவர் பேசுனது எல்லாம் பொய்ன்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லி பிஸ்கே ஜேபி கட்சிக்கு வேண்டப்பட்ட மீடியாவை வச்சு ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒருத்தரை மட்டும் யாரோ ஒருத்தருக்கு போன் போட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி பில்டப் பண்ணீங்களே, ஏன் இந்த விஷயத்தை போய் பேசுங்க. அந்த அட்ரஸ்ல உண்மையிலேயே நாற்பத்தாறு பேர் இருக்காங்களா, எண்பது பேர் இருக்காங்களா, இல்ல அறுபத்தி எட்டு பேர்கள் கொண்ட அந்த பீர் கிளப்னு சொல்ற அந்த இடத்துல வீடு இருக்குதா வேற ஏதாவது இருக்குதான்ட்டு அதை கண்டுபிடிக்க வேண்டியதானே. சரி, இது குறித்து இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க? ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையம் என்பது அது எந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி யார் ஆட்சியில் இருந்தாலும் அந்த ஆட்சியோட கண்ட்ரோல்ல கிடையாது. அது ஒரு இண்டிபெண்ட் பாடி. நாட்டோட ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக இண்டிபெண்டா ஒர்க் பண்ற இந்திய தேர்தல் ஆணையம்னு சொல்லுகின்ற அந்த இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் முன்வைக்கிறாரு. அதாவது இந்திய தேர்தல் ஆணையமும் பிஸ்கே ஜேபி கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதை போன்ற மிகப்பெரிய மிகப்பெரிய மோசடியில் இறங்கி இருக்காங்க, இறங்கி மோசடி பண்ணிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க? அதாவது பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் முழுக்க முழுக்க அவர் காட்டுறது எல்லாமே போலியான டேட்டா, ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, அவரு பொய்யா பேசுறாரு அப்படின்னு எதுவும் சொல்லல. மக்களை தவறான வழியில் திசை திருப்புறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் காண்பிக்கின்ற இந்த டேட்டா போலியாக அவரே பாருங்க மேனிபுலேட் பண்ணி தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லல, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. அவர் தவறாக புரிந்து கொண்டு மிஸ்லீடிங் அண்ட் மிஸ்கைட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவர் பொய் பேசுறாருங்க, சட்டப்படி அவர் மீது நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு எதுவும் சொல்லிங்களே. தேர்தல் ஆணையத்தின் மீதே இப்பேற்பட்ட அநியாயத்துக்கு அபாண்டமான பழியை தூக்கி போடுறாரு. நாங்க அவரை சும்மா விட மாட்டோம். நமது நாடு மிகப்பெரிய அளவுல கடைசி நம்பிக்கை வைத்திருப்பது இந்த ஓட்டுரிமை. ஓட்டுரிமை மேல அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படும் ஜனநாயக ஆட்சி, அந்த ஆட்சியை பாதுகாக்கிற கட்டி காப்பாற்றுற இந்திய தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் ஆணையத்தின் மீது இண்டிபெண்ட் பாடியாக செயல்படுற அந்த தேர்தல் ஆணையத்தின் மீது பழிய தூக்கி போற ராகுல் காந்தி அவர்கள் நாங்க சும்மா விட மாட்டோம். அவர் மீது நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறோம். பொய் பொய்யா பேசாரு அப்படி எதுவும் சொல்லிங்களே. எதை கேட்டாலும் தவறாக வழி நடத்துறாரு, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு தான் சொல்றாரு. சரி, இந்த டேட்டாலாம் காட்டுறாரு இல்லைங்களா, அந்த டேட்டாலாம் எங்கிருந்து எடுத்ததுங்க? போர்தாஸ் மாதிரி அவரே எக்ஸல் ஷீட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வந்து கொடுக்குற டேட்டாவா? ஒரே ஒரு வாக்காளர் எப்படி வேற வேற ஸ்டேட்ல, வேற வேற தொகுதியில, வேற வேற அட்ரஸ்ல, வேற வேற இடத்துல இருக்க முடியும்? அப்படி இருக்கிற அவர் எப்படி ஒரே ஒரு வாக்காளர் பல இடங்கள்ல நடக்கிற தேர்தல்ல பல வாக்குச்சாவடிகள்ல ஓட்டு போட முடியும்? அதை சொல்லுங்கன்ட்டு கேட்கறாரு இல்லைங்களா? சொல்லுங்க. சரி, தேர்தல் ஆணையம் இருக்கட்டும், பிஸ்கே ஜேபி கட்சி என்ன சொல்லணுங்க? ஏங்க, ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு உண்மைன்னு நிரூபிக்கிற பட்சத்தில் தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கை எடுங்க. தேர்தல் ஆணையம் இதே போல டேட்டாவெல்லாம் மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க மீது நடவடிக்கை எடுங்க. எங்களுக்கு என்ன வந்தது, கண்டுபிடிங்க அப்படின்னு தான் சொல்லணும், சப்போர்ட் பண்ணணும். ஆனால் அதை விட்டு விட்டு பிரச்சனைன்னு வந்த உடனே பிஸ்கே ஜேபி கட்சி எதற்காக முன்னாடி வந்து ஐயோ ராகுல் காந்தி அவர்கள் பொய் பேசாரு பொய் பேசாருன்னு சம்பந்தம் இல்லாம பேசணுங்க? அப்போ மடியில கணம், அதான் வழியில போயிடும். தேர்தல் ஆணையத்தின் மீது இதை போன்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிற பட்சத்தில் பிஸ்கே ஜேபி கட்சி என்ன பண்ணிருக்கணும்? ராகுல் காந்தி அவர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிச்சிக்கோங்க, எங்களுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம்னு சொல்லாம பொய் பொய் பொய்ன்னு சொல்லும் போதே இவங்க பொய்ன்னு சொல்ற அந்த விஷயத்துக்குள்ள யாரு உண்மையிலேயே புதஞ்சிருக்காங்கன்ட்டு இதுக்கு மேல அவங்க வாயால உண்மையை ஒப்புக்கொண்டதற்கு பிறகு விசாரணை எல்லாம் தேவைங்களா? இப்ப மட்டும் கிடையாதுங்க. போலியான பெயர்கள், போலியான புகைப்படங்கள், போலியான முகவரிகள், போலியான தொலைபேசி எண்கள், இதன் மூலமாக பதிவு செய்யப்படும் இதை போன்ற மோசடியை இப்ப மட்டும் கிடையாதுங்க, இதற்கு முன்பாக நடந்திருக்கு. நம்ம நாட்டுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதை கண்டும் காணாம ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது என்ன மாதிரி மோசடியை குறித்து சொன்னாங்கன்றத அடுத்த பாகத்துல நாளை தினம் பார்ப்போம். மக்களுக்கு வழங்கப்படும் ஒரே ஒரு அதிகார உரிமை, ஜனநாயக உரிமை என்பது ஓட்டு போடுற உரிமை. அந்த ஓட்டு போடுற உரிமையை கூட பாருங்க, அவங்க கிட்ட இருந்து பறிச்சு இவர்களுக்கு தேவைப்படுற ஆட்சி இவங்களே உருவாக்குவதற்கு இவங்களே உருவாக்குற இந்த போலி வாக்காளர்கள். இதை தாண்டி உலக மோசடி என்று வேற ஏதாவது மோசடி இருக்குமாங்க? இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா உலக மோசடி சம்பந்தமான விஷயத்தை குறித்து நீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.